போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி
Villupuram மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக பயணம் மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரணப் பொருட்களை வழங்கி வரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தக்காமேடு இருளர் குடியிருப்பு பகுதிக்கு வருகை புரிந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கக்கூடிய காட்சியை நேரலையாக தற்போது நாம் கண்டு வருகிறோம். கடந்த இரண்டு நாட்களாக புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் பயணம் மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்போது தக்காமேடு இருளர் குடியிருப்பு பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். சல்மான், தற்போது அந்த பகுதியில் என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, மக்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க?
ஆம், விழுப்புரம் மாவட்டம் தக்காமேடு இருளர் குடியிருப்பு பகுதியில் ஒட்டி இருக்கக்கூடிய ஆறானது அஹ், பெரும் கனமழையால் ஏற்பட்டு முழுவதிலுமாக நிரம்பி அஹ், முறையாக தூர்வாராததன் விளைவாக அந்த ஆறு உடைப்பு ஏற்பட்டு அந்த தக்காபுரம் அஹ், இருளர் பகுதியில் வசிக்கக்கூடிய வீடுகளுக்குள் முழுமையாக நுழைந்திருக்கிறது. இதனால் வீடுகள் முழுவதிலுமாகவே அந்த பெருவெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் வீடுகளுக்குள் வைத்திருந்த அனைத்து பொருட்களும் அஹ், அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பா குறிப்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த இருளர் மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியான அஹ், மாணவ மாணவியர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரமாக வ- இருந்து வந்த அனைத்து வ- ப- புத்தகங்கள், அதே போன்று அவர்கள் படித்து வைக்க வைத்திருந்த சான்றுகள் உள்ளிட்டவைகள் அனைத்தும் அந்த பெருவெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் அவர்கள் வீட்டில் வைத்திருந்த டிவி, ஃபேன் உள்ளிட்டவைகளும் சரி, அதே போன்று வீட்டில் வைத்திருந்த பொருட்கள், பள்ளிக்கூடத்திற்கான பைகள் உள்ளிட்டவைகள் அனைத்தும் அடித்து செல்லப்பட்ட நிலையில் அனைத்து உடைமைகளையும் இழந்து எதுவும் இல்லாமல் நிர்கதியாக தவிக்கும் நிலைக்கு ஆளாகிய ஆளாக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அந்த தக்காபுரம் பகுதி மக்களுக்காக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக வந்து அவர்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தக்காபுரம் இருளர் ப- பகுதி என்பது முழுவதிலுமாக ஒரு நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. இந்த பகுதியை முழுவதிலுமாகவே ஒவ்வொரு வீடுகளுக்குள் ஐந்து அடி முதல் ஆறு அடி வரைக்குமாக அந்த வெள்ள நீரானது இரவோடு இரவாக வந்திருந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த சிறுவர் சிறுமியர்கள், அதே போன்று குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் எல்லாம் இரவோடு இரவாக அந்த பிரதான திருச்சி பிரதான சாலைக்கு சென்று அவர்கள் இரவில் தங்கியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கான மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் இதுவரைக்கும் அந்த அந்த பகுதி மக்களுக்காக நேரடியாக திமுக அரசு சார்பிலாக யாரும் நேரில் வந்து எட்டி கூட பார்க்கவில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு சமூக மக்களாக அந்த இருளர் இன மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அதிக அளவிற்கான பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மீண்டு வருவதற்கு நான்கு நாட்களாகியும் கூட அவர்கள் இன்னும் அவர்களுடைய அந்த குழந்தைகள், மாணவ மாணவிகளுடைய சான்றிதழ்கள், அதே போன்று வீட்டில் உடைமைகள் அடித்து செல்லப்பட்ட நிலையில் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தற்போதும் அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வீட்டில் உள்ள உடைமைகள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு மூன்று நாட்களாகியும் தங்கள் வீட்டில் வைத்திருந்த பொருட்கள் எங்கெங்கெல்லாம் சென்றது என்று நாம் வறுமலிலே பார்க்கும் போது ஒவ்வொரு வீடுகளில் உள்ள வீடுகள், மாணவ மாணவிகளுடைய அஹ், பள்ளிக்கூட கல்லூரிக்கான பைகள் எல்லாம் அடித்து அந்த சாலைகளில் கிடக்கக்கூடிய காட்சிகளை கூட பார்க்க முடிந்தது. அப்படி பெருந்துயருக்கு ஆளாகக்கூடிய அந்த தக்காமேடு பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து நிவாரணப் பொருட்களை வழங்கி வருவதோடு அந்த பகுதி மக்களுக்கு நேரடியாக அந்த தக்காமேடு பகுதிக்கு பாதிக்கப்பட்ட பகுதியில் தற்போது நடந்து சென்று நேரடியாகவே அந்த மக்களுடைய துயரங்களை கேட்டறிந்து வருகிறார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். அந்த தக்காமேடு பகுதிக்கு வாகனங்கள் வர முடியாத ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அந்த ப-